கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 30வது அதிகாரத்தை குறித்து பார்க்கலாம். இந்த 30வது அதிகாரத்தில் 16 வசனங்கள் உள்ளன. இந்த அதிகாரம் முழுவதும் பொருத்தனை செய்தால் ஒரு தகப்பன் வீட்டில் இருக்கிற குமாரத்தியோ அது சிறு மகளோ இல்லை ஒரு புருஷனோ இல்ல திருமணம் முடிந்து புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஒரு ஸ்திரீயோ விதவையாய் போனவளோ தள்ளப்பட்ட ஸ்திரீயோ இவர்கள் எல்லாரும் ஒரு பொருத்தனை செய்தால் அதை எவ்வாறு நிறைவேற்ற வேண்டும், எப்பொழுது அது நிறைவேற்ற வேண்டாம் என்பதை குறித்து இந்த அதிகாரம் முழுவதும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மோசே இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திரங்களின் தலைவரை நோக்கி, கர்த்தர் கட்டளையிடுவது என்னவென்றால், ஒருவன் கர்த்தருக்கு யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவன் சொல் தவறாமல் தன் வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியெல்லாம் செய்ய கடவன். நாம் கூட பொருத்தனை பண்ணுவோம். சில காரியங்கள் நிறைவேறினால் நான் கர்த்தருக்கு நான் இதை செய்வேன் அப்படின்னு நான் சொல்லுவோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறாரு, அது நம்ம என்ன பொருத்தனை பண்ணுகிறோமோ அதை சொல் தவறாமல் எப்படி பண்ணணுமோ அதே போல வாயிலிருந்து புறப்பட்ட வாக்கின்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இங்கே இஸ்ரவேலில் ஒருவன் கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணினால், முதலாவதாக ஒரு இஸ்ரவேல் புத்திரன் இஸ்ரவேலன் பொருத்தனை பண்ணினால் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. தன் தகப்பன் வீட்டில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளை தன் சிறு வயதிலே கர்த்தருக்கு பொருத்தனை பண்ணி யாதொரு காரியத்தை செய்யும்படி தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாள். இது திருமணம் ஆகாத தகப்பனுடைய வீட்டில் இருக்கிற ஒரு பெண் பிள்ளை. அவள் செய்த பொருத்தனையும் அவள் பண்ணிக்கொண்ட நிபந்தனையையும் அவளுடைய தகப்பன் கேட்டும் அவளுக்கு ஒன்றும் சொல்லாதிருப்பானானால் அவள் செய்த எல்லா பொருத்தனைகளும் அவள் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்ட நிபந்தனையும் நிறைவேற வேண்டும். அவ ஒரு பொருத்தனை பண்றா, அது அவளுடைய தகப்பனார் கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. அவர் அதற்கு மறுப்பு சொல்லவில்லை என்றால் அந்த பொருத்தனை நிறைவேற வேண்டும். அவள் செய்த பொருத்தனைகளையும் அவள் செய்யும்படி தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தின நிபந்தனையையும் அவளுடைய தகப்பன் கேட்கிற நாளில் அவன் வேண்டாம் என்று தடுத்தால் அது நிறைவேற வேண்டியதில்லை. அவளுடைய தகப்பன் வேண்டாம் என்று தடுத்தபடியால் கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். அவ பொருத்தனை பண்றா, அப்ப அவளோட தகப்பன் சொல்றாரு வேண்டாம், இப்படி பொருத்தனை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னா கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார்.
அவள் பொருத்தனை பண்ணும்போதும் தன் உதடுகளை திறந்து தன் ஆத்துமாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொள்ளும்போது அவளுக்கு புருஷன் இருந்தால். இது லேவியராகமம் 5:4 சொல்லப்பட்டிருக்கு. மனிதர் பதறி ஆணையிடும் எந்த காரியத்தினால் ஆனாலும் ஒருவன் தீமை செய்கிறதற்காவது நன்மை செய்கிறதற்காவது தன் மனம் அறியாமல் தன் உதடுகளினால் பதறி ஆணையிட்டு பின்பு அவன் அதை அறிந்து கொண்டால் அதை குறித்து குற்றமுள்ளவன் ஆவான். அதே போலதான் இங்கேயும் ஒரு பொருத்தனை பண்ணிவிட்டு பின்பு நம்ம அந்த பொருத்தனை மறந்து அது என்றைக்காவது நினைவு வரும்போது அதுக்காக கர்த்தருக்கு அதை செலுத்தி விட வேண்டும். இல்லை என்றால் குற்றமுள்ளவன் ஆவான். இப்போது புருஷனுக்கு வாழ்க்கைப்பட்ட ஒரு ஸ்திரீ, அவள் பொருத்தனை பண்ணினாள். அப்பொழுது அவளுடைய புருஷன் அதை கேட்டிருந்தும் அதை கேள்விப்படுகிற நாளில் அவளுக்கு ஒன்றும் சொல்லாதிருந்தால் அவளுடைய பொருத்தனைகளும் அவள் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தின நிபந்தனையும் நிறைவேற வேண்டும். அவ பொருத்தனை பண்றா, புருஷன் கேட்டுட்டு இருக்கான். அப்ப அவன் மறுப்பு எதுவும் சொல்லல, அதனால அந்த பொருத்தனை அந்த நிபந்தனை நிறைவேற வேண்டும். அவளுடைய புருஷன் அதை கேட்கிற நாளில், அந்த திருமணமான அந்த ஸ்திரீயினுடைய புருஷன் அதை கேட்கிற நாளில் அவன் வேண்டாம் என்று தடுத்து அவள் செய்த பொருத்தனையும் அவள் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்ட நிபந்தனையும் செல்லாதபடி செய்தானே ஆனால் அப்பொழுது கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். ஒரு விதவையாவது தள்ளப்பட்டு போன ஒரு ஸ்திரீயாவது தன் ஆத்மாவை எந்த நிபந்தனைக்குட்படுத்தி கொள்ளுகிறாளோ அந்த நிபந்தனை நிறைவேற வேண்டும். விதவையா இருந்தாலும் சரி, தள்ளப்பட்டு போன ஸ்திரீயா இருந்தாலும் சரி, அவர்கள் பண்ணின பொருத்தனைகள் கூட நிபந்தனைகள் கூட நிறைவேற வேண்டும். அவள் தன் புருஷனுடைய வீட்டில் யாதொரு பொருத்தனை பண்ணினாலும் அல்லது யாதொரு காரியத்தை செய்யும்படி ஆணையிட்டு தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தி கொண்டாலும் அவளுடைய புருஷன் அதை கேட்டும் அவளுக்கு அதை வேண்டாம் என்று தடுக்காமல் மௌனமாயிருந்தால் அவள் செய்த எல்லா பொருத்தனைகளும் அவள் தன் ஆத்மாவை நிபந்தனைக்குட்படுத்தின எல்லா நிபந்தனைகளும் நிறைவேற வேண்டும். புருஷன் கேட்டுட்டு இருக்கான், கேட்டுட்டு இருந்துட்டு அதுக்கு ஒண்ணுமே பதில் சொல்லலைன்னா அந்த நிபந்தனைகள் அந்த பொருத்தனைகள் நிறைவேற வேண்டும். அவளுடைய புருஷன் அவைகளை கேட்ட நாளில் அவளை செல்லாதபடி பண்ணினால் அப்பொழுது அவள் செய்த பொருத்தனைகளும் அவள் தன் ஆத்மாவை உட்படுத்தின நிபந்தனையை குறித்து அவள் வாயிலிருந்து புறப்பட்டதொன்றும் நிறைவேற வேண்டியதில்லை. அவளுடைய புருஷன் அவைகளை செல்லாதபடி பண்ணினதினாலே கர்த்தர் அதை அவளுக்கு மன்னிப்பார். புருஷன் கேட்டுட்டு இருந்துட்டு இல்லை வேண்டாம், இது செய்ய வேண்டாம் என்று அவளுக்கு சொல்லி இருந்தால் அது நிறைவேற வேண்டியதில்லை. அதை கர்த்தர் அது அவளுக்கு மன்னிப்பார்.
எந்த பொருத்தனையும் ஆத்துமாவை தாழ்மைப்படுத்தும்படி செய்யப்பட்ட எந்த ஆணையையும் அவளுடைய புருஷன் ஸ்திரப்படுத்தவும் கூடும், செல்லாதபடி பண்ணவும் கூடும். திருமணமானவர்களுக்கு பண்ணுகிற பொருத்தனைகள், ஆணைகள், நிபந்தனைகளை புருஷன் ஸ்திரப்படுத்தவும் கூடும், அதை வேண்டாம் என்று தள்ளவும் செல்லாதபடி பண்ணவும் கூடும். தகப்பன் வீட்டில் இருக்கிற சிறு பெண்ணா இருந்தால் தகப்பனால் அந்த பொருத்தனை வேண்டாம், இல்ல அந்த நிபந்தனை செய்ய வேண்டாம் என்று சொல்லவும் கூடும், இல்லை அதை அக்செப்ட் பண்ணி ஓகே செய்யலாம் என்று சொல்லவும் கூடும். அவளுடைய புருஷன் ஒரு நாளும் அவளுக்கு ஒன்றும் சொல்லாதிருந்தான் ஆகில் அவன் அவளுடைய எல்லா பொருத்தனைகளையும் அவள் பேரில் இருக்கிற அவளுடைய எல்லா நிபந்தனைகளையும் ஸ்திரப்படுத்துகிறான். அவன் அதை கேட்ட நாளிலே அவளுக்கு ஒன்றும் சொல்லாமற் போனதினால் அவைகளை ஸ்திரப்படுத்துகிறான். அவன் பேசாம இருந்துட்டான், அந்த பொருத்தனையை கேட்கிறான், ஓகே அவ செய்யட்டும்னு பேசாம இருந்துட்டா அதை ஸ்திரப்படுத்துகிறான் என்று அர்த்தம். அவன் அவைகளை கேட்ட பின்பு செல்லாதபடி பண்ணினால் அவளுடைய அக்கிரமத்தை அவன் சுமப்பான் என்றார். புருஷனையும் ஸ்திரீயையும் தகப்பனையும் தகப்பனுடைய வீட்டில் சிறு வயதில் இருக்கிற அவன் குமாரத்தியையும் குறித்து கர்த்தர் மோசேக்கு விதித்த கட்டளைகள் இவைகளே. பொதுவான குறிப்புகள். ஒரு புருஷன் தகப்பனையும் தகப்பனுடைய வீட்டில் சிறு வயதில் இருக்கிற அவன் குமாரத்தி, விவாகம் முடிந்த ஸ்திரீ அவள் புருஷன், ஒரு விதவை, தள்ளப்பட்டு போன ஒரு ஸ்திரீ, இவர்கள் அனைவரும் செய்து கொள்ளும் பொருத்தனைகள், அதற்காக கர்த்தர் மோசேக்கு விதித்த கட்டளைகள் இந்த அதிகாரத்தில் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.